ஹாய் குட்டீஸ், ஆச்சினிக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ரொம்ப அழகான ஒரு காடு, பச்சை பசேல்னு ஒரு அழகான காடு. அதில் ஒரு ஜென் குரு இருக்கார். ஜென் குரு ஒரு ஆசிரமம் வச்சு அது ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் பாடம் நடத்திட்டு இருக்கார். அந்த அவர்கிட்ட வந்து ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஒருத்தர் பேர் ஏங்கி, ஒருத்தர் பேர் ஷாங்கி. ரெண்டு பேரும் அவர்கிட்ட நல்ல குட் ஸ்டூடெண்ட், ரொம்ப நல்லா படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இருக்கிற கலைகள் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டார், இருக்கிற வித்தையெல்லாம் சொல்லி கொடுத்துட்டார். அதனால அவங்களுக்கு நிறைய பவர் இருக்குது, நிறைய பவர் வந்துருச்சு அவங்களுக்கு. அப்போ குரு என்ன பண்ணுறார், ரெண்டு பேரையும் கூப்பிட்டு, யார் ஏங்கி ஷாங்கி ரெண்டு பேரையும் கூப்பிட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா படிச்சிட்டிங்க, உங்களுக்கு சகல கலைகளும் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு அதற்குரிய பவரும் வந்துருச்சு, அதனால நீங்கள் ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு குரு. உடனே ஷாங்கி சரிங்க குருவே அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஓகே சொல்கிறார். ஆனால் இந்த ஏங்கின்றவர் குருட்ட, இல்லை குருவே நீங்கள் சொல்கிறது கரெக்டு, நாங்கள் நிறைய கலைகளை கற்றுக்கிட்டோம், எங்களுக்கு நிறைய பவர் வந்துருச்சு, ஆனால் யாராவது எங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணாலோ இல்லை ஒரு கஷ்டம் கொடுத்தாலோ உடனே நாங்கள் வந்து சாபம் கொடுத்துருவோம். அப்படி நாங்கள் சாபம் கொடுக்கும்போது அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு, சாபத்துலேருந்து வெளியே வர்றதுக்குரிய அந்த கலைகளையும் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருங்க அப்படின்னு ஏங்கி கேட்குறார். உடனே குருக்கும் அது கரெக்டாக பட்டுச்சு. ஆனால் ஷாங்கியை கூப்பிட்டு சொல்கிறாரு, உனக்கு தேவையான எல்லா கலைகளும் உனக்கு இருக்குது, நீ எல்லாமே படிச்சுட்ட, அதனால் நீ வீட்டுக்கு போகலாம் அப்படின்றார். உடனே ஷாங்கியும் அவரை வணக்கம் சொல்லிட்டு, சரி குருவே நீங்கள் சொன்னால் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும், நான் கிளம்புறேன் ஊருக்கு போகிறேன்னு ஷாங்கி போயிட்டார். ஆனால் ஏங்கிக்கு ஒரு அஞ்சாறு மாதம் இருந்து அவருக்கு நிறைய கலைகள், அந்த சாபத்தை விளக்கக்கூடிய கலைகளை சொல்லி கொடுக்குறார். ஒரு அஞ்சாறு மாதம் கழித்து கூப்பிட்டு, நீ எல்லாத்தையும் கற்றுட்டப்பா, நீ வீட்டுக்கு போன்றார். உடனே ஏங்கியும் வீட்டுக்கு போயிட்டார். அந்த சமயத்தில் அந்த நாட்டோட ராஜா கிங் வர்றாரு, வந்து குருவை பார்க்க வர்றாரு. வந்துட்டு, மகா குருவே, எங்கள் ரா எங்கள் அரசவைக்கு நம்முடைய நாட்டுக்கு ஒரு ராஜகுரு தேவைப்படுது. எல்லா நாட்டிலையும் ஒரு ராஜகுருன்னு ஒருத்தங்க இருப்பாங்க, ராஜகுரு வேணும், அதனால தயவு செய்து நீங்கள் வந்து அந்த பொறுப்பை எடுத்துக்கங்க அப்படின்னு ராஜா வந்து கேட்குறாரு. உடனே ஜென்குரு சொல்கிறாரு, இல்லைப்பா வேண்டாம், எனக்கு அரண்மனையே எனக்கு ஒத்துக்காது, இந்த காட்டில் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது காடு, இந்த ஆசிரமம் தான் எனக்கு பிடிச்ச இடம், என்னால் அரண்மனைக்கெலாம் வர முடியாது அப்படின்னு சொல்கிறாரு ஜென்குரு.
உன்னைய ராஜாவுக்கு வந்து கவலையாயிடுச்சு. இல்லை, உங்ககிட்ட படித்த ஏங்கின்றவரை பார்த்தாலே மக்கள் ரொம்ப பயப்படுறாங்க, எங்கே சாபம் கொடுத்துருவாரோ அப்படின்ட்டு அவர்கிட்ட போகவே மாட்டேங்கிறாங்களே, அதனால தான் அப்படின்னு இழுக்கிறார். உடனே ரா ஜென் குரு சொல்கிறாரு, இல்லை ஷாங்கியை வந்து ராஜகுருவாக்குங்க, ஏன்னா அவனுக்கும் எல்லா கலைகள் எல்லாமே தெரியும், எல்லா வித்தைகளும் தெரியும், ஆனால் அவனுக்கு சாபம் கொடுக்கலாம் தெரியாது, அவனால் சாபம் கொடுக்க முடியாது, அதனால தான் அவனுக்கு சாபத்திலேருந்து விலக்கக்கூடிய கலைகளை அவனுக்கு நான் சொல்லித்தரல அப்படின்றார். உடனே ராஜாவுக்கும் ஒன்றுமே புரியல நீங்கள் சொல்கிறது அப்படின்னு. இல்லை இல்லை, எல்லாருமே ஒரு அன்புக்கு அடிப்பணியலாம். ஒருத்தருங்க அன்பாக இருந்தால் எவ்வளோ பணிவாக வேணாலும் பண்ணலாம், பணிவு கொடுப்பாங்க, ஒரு அவங்க மேலே ஒரு ரெஸ்பெக்ட் வரும், எல்லாம் வரும். ஆனால் ஒரு பயத்தில் வந்து மக்களுக்கு வந்து அவங்க மேலே ஒரு நம்பிக்கை வராது, ஒரு பணிவு வராது, அவங்களுக்கு ஒரு சந்தேகம், ஒரு பயம் இருக்கும் தானே. அப்படி தான் ஏங்கிட்டே இருக்கும். ஏன்னா அவர் சாபத்தை விளக்கக்கூடிய மந்திரமெல்லாம் படிச்சுட்டு போயிருக்காரு, அதனால் மக்கள் அவர்கிட்ட போகிறதுக்கு பயப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஷாங்கி அப்படி கிடையாது, அந்த பையனுக்கு சாபம் கொடுக்கவும் தெரியாது, அந்த விளக்குற கலையும் அவனுக்கு நான் சொல்லித்தரல, ஆனால் நீங்கள் ஷாங்கியே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு நம்மளுடைய ஜெங்குரு. அப்படிதானே நம்ம ஸ்கூல்லையே பாருங்களேன், டீச்சர்ஸ் யார் நம்மகிட்ட ரொம்ப அட்டாச்சாக அன்பாக இருக்காங்களோ அவங்ககிட்ட எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ரொம்ப அஃபெக்ஷனாக ரொம்ப பணிவாக அவங்ககிட்ட ரொம்ப பயம் இல்லாமல் போய் பழகுவாங்க. ஆனால் சில டீச்சர்ஸ் ரொம்ப டெரராக இருப்பாங்க, அவங்கள பார்த்தாலே ஸ்டூடெண்ட்ஸ்லாம் தெரிச்சு போவாங்க, ஒரு பயம் இருக்கும் அவங்கக்கிட்ட. அவ்வளோ தூரம் அவங்க பக்கத்தில் யாரும் போக மாட்டாங்க, அவங்கக்கிட்ட போய் பேச மாட்டாங்க, அவங்க சொல்கிறத கேட்க மாட்டாங்க. ஒரு பயம் கலந்து ஒரு இது இருக்கும், ஒரு பயம் கலந்து ஒரு பணிவு இருக்கும். ஆனால் அன்பாக இருக்கவங்கள்ட்ட அப்படி கிடையாது. நீங்களே ஸ்கூலில் பார்த்துருப்பீங்க தானே, உங்கள் பிடிச்ச டீச்சர்ஸ்ட்டை நீங்கள் எவ்வளோ அழகாக பேசுவீங்க, ரொம்ப ஃப்ரீயாக பேசுவீங்கல்ல. ஆனால் அது சமயம் டெரராக இருக்கிற ஒரு ஒரு டீச்சர் இருந்தால் அவங்கக்கிட்ட போகவே மாட்டீங்க தானே. அதே தான் குருவும் பண்ணியிருக்கார். உடனே ராஜாவும் ஹாப்பியாக நம்ம ஷாங்கியை ராஜகுருவாக ஆக்கிடுறாரு. ஓகேவா ஆச்சி, நாளைக்கு உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்கிறேன்.